அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் சாலை விபத்துகளை குறைக்க சொந்த வாகனத்தை காட்டிலும் பொது போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்த மலேசியர்கள் ஊக்குவிக்கப்படுகின்றனர். சொந்த வாகனத்தில் இருக்கும் சில சலுகைகளை முன்னிறுத்தி பலர் பொது போக்குவரத்துகளை புறக்கணிப்பர். ஆனால் ஆண்டுதோறும் பொது போக்குவரத்துகளை உட்படுத்தி நிகழும் சாலை விபத்துகள் 0.04 விழுக்காடாக மட்டுமே உள்ளன. ஆகவே அப்புள்ளி விவரம் பொது போக்குவரத்துகள் பாதுகாப்பானது என்பதை குறிப்பதாக மலேசிய சாலை பாதுகாப்பு மன்றத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் குழந்தையன் கேசிமணி கூறுகின்றார்.
நீங்கள் பொது வாகனம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு குறைவாக தான் இருக்கும். Because நீங்கள் வந்து ஜாமில் மாட்டிக்க மாட்டீங்க. இல்லை காரில் போகும்போது எந்த இடத்துல போய் பார்க்கிங் பண்ண போறீங்கன்னு அதுவும் இன்னொரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். பார்க்கிங் கிடைக்குமா இல்லையான்னு ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கும். ஸோ ரெண்டு, ஐ மீன், பொது வாகனம் பயன்படுத்தும் போது அதுலேயும் சில நன்மைகள் இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லாருடைய கேள்வி வந்து அந்த ஒரிஜின்லேருந்து டெஸ்டினேஷன், நம்ம கிளம்புற இடத்துலேருந்து கிளம்பி போய் சேர வேண்டிய இடம் வந்து அந்த ஃபுல் நெட்வொர்க் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கா, அதான் கேள்வி. அந்த ஃபுல் நெட்வொர்க் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் நம்ம ஏன் மாறக்கூடாது?
அது மட்டுமின்றி அதிகமான மலேசியர்களிடம் பொது போக்குவரத்து பயன்பாட்டை ஊக்குவிக்கும் முயற்சியாக அரசாங்கமும் அதற்கான கட்டணங்களை குறைவாகவோ அல்லது இன்னும் சில சமயங்களில் இலவசமாகவோ வழங்கி வருகிறது. இத்தகைய வாய்ப்பை பொதுமக்கள், குறிப்பாக தாங்கள் புறப்படும் இடம் தொடங்கி சென்று சேரும் இடம் வரையிலான பொது போக்குவரத்து வசதியை கொண்டிருப்பவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வது விவேகமானது என்றும் முனைவர் குழந்தையன் ஆலோசனை கூறினார். பொது போக்குவரத்தை பயன்படுத்தினால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் செல்லும் இடத்தை அடைந்து விடுவோமா என்ற அச்சத்தையும் பொதுமக்களிடையே களையும் வகையில் புதிய செயலி ஒன்றும் அறிமுகம் கண்டுள்ளதாக அவர் விவரித்தார்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்ஸ்னு ஒரு ஆப்ஸ் இருக்குது, PULSE. அந்த ஆப்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்ஸில் நீங்கள் போட்டீங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் கிளம்புறீங்களோ எங்கே போக போகிறீங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஆப்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரியல் டைமில் உங்களுக்கு சொல்லும். எந்த பஸ்ஸு நீங்கள் எடுக்கலாம், எந்த ட்ரெயின் நீங்கள் எடுக்கலாம், அப்புறம் எத்தனை மணிக்கு போய் சேருவீங்க, அந்த ரியல் டைமில் உங்களுக்கு சொல்லும். அப்புறம் உங்கள் பஸ்ஸு எத்தனை மணிக்கு வரும்னு கூட சொல்லும். ஸோ அந்த பல்ஸ் ஆப்ஸை நம்ம டவுன்லோட் பண்ணிட்டா அப்போ வந்து நமக்கு அந்த பயம் குறவாக இருக்கும். என்னடா போய் அவ்வளோ தூரம் நம்ம ட்ரெயின் வராமல் போயிட்டா அந்த பயம் பாதி இது பயத்துலேயே நம்மளுக்கு ரொம்ப இது போயிடும்.
அதேபோல இளம் பருவத்திலேயே பிள்ளைகளுக்கு பொது போக்குவரத்து குறித்த அனுபவத்தையும் அதில் பயணிப்பதற்கான துணிச்சலையும் விதைக்கும் வகையில் விடுமுறை நாட்களில் பொது போக்குவரத்தை பயன்படுத்தி அவர்களை சுற்றுலாவிற்கோ அல்லது பொருள்கள் வாங்குவதற்கோ அழைத்துச் செல்லலாம் என்றும் முனைவர் குழந்தையன் தெரிவித்தார்.
உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் பாருங்கள், ஆக கிட்டக்குள்ள ஃபீடர் பஸ் எங்கே இருக்குன்னு பிள்ளைகள் கூட்டிட்டு நடந்து அந்த ஃபீடர் பஸ் எடுத்து அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் போயிட்டு அப்போ அந்த பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க அந்த ட்ரெயின் டிக்கெட் எப்படி வாங்குறது, எப்படி அந்த லொக்கேஷன் பார்க்குறது, அதை அப்படியே நீங்கள் ஃபுல்லாக சொல்லிக் கொடுத்தீங்கன்னா இந்த பிள்ளைகள் வந்து இதுக்கப்புறம் பொது வாகனம் யூஸ் பண்ணுறதுக்கு பிள்ளைகளுக்கும் தைரியமாக இருக்கும், நம்மளுக்கும் தைரியமாக இருக்கும் பிள்ளைகளை விடுறதுக்கு. ரெண்டாவது வெளியூருக்கு போகும்போதும் சிஸ்டம் வந்து ஏறக்குறைய ஒரே மாரி தான் இருக்கும்.
அண்மையில் பெர்னாமாவின் பார்வை நிகழ்ச்சிக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.